என் உயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு தொடர்ந்து ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில் தமிழ்நாட்டு அரசியலில் எதிர்பாராமல் நடந்திருக்கின்ற ஒரு அதிர்ச்சி செய்தியை தான் பார்க்க போகிறோம். இந்த செய்தி வந்துட்டு நூ உண்மையாச்சுன்னா திமுகவுடைய அரசியல் அஸ்தமித்து போயிடும். அது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. திமுக கூட்டணியில இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக திமுக பார்ப்பது காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் கட்சி ஏறக்குறைய வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தையை முடித்து விட்டதாகவே சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளராக சக்கரவர்த்தி அவர்களை அனுப்பி விஜயிடம் ஒரு முறைக்கு பல முறை பேச வைத்து விட்டார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தியினுடைய எதிர்பார்ப்பு, தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்த முறை கூட்டணியில எழுபது தொகுதிகளை நம்ம வாங்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி எதிர்பார்த்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு திமுக கூட்டணியில் கொடுக்கப்பட்ட தொகுதிகள் இருபத்தி ஐந்து. ஆனால் இந்த தேர்தலில் திமுகவுடைய நிலைப்பாடு பதினைந்து. பதினைந்து தொகுதிகள் தான் வந்து காங்கிரசுக்கு ஒதுக்க திமுக திட்டம் போட்டு இருந்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள காங்கிரஸ் தயாரா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலும் செல்வாக்கை இழந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கூட காங்கிரஸ் கட்சி இந்தியாவை ஆள வாய்ப்பில்லை. ஏன்னா மீண்டும் இந்தியாவினுடைய ஆளும் கட்சியாக காங்கிரஸ் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே தொடர்ந்து மங்கிக் கொண்டே வருகிறதே தவிர அதற்கான அறிகுறி கொஞ்சம் கூட இல்லை. நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அதனால காங்கிரஸ் கட்சியின் மீது மக்களுக்கு முற்றிலுமாக நம்பிக்கை போய்விட்டது. இப்படி இருக்கின்ற காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் எழுபது தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு அப்படி ஒரு செல்வாக்கு இருக்கிறதா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ரெண்டு விழுக்காடு ஓட்டு கூட இல்லாத காங்கிரஸ் திமுக கிட்ட எழுபது தொகுதிகள் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு திமுக காரங்களே பேசுறாங்க. அந்த நிலையில காங்கிரஸ் இருக்கு. இதையெல்லாம் புரிந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம் ராகுல் காந்தியினுடைய மிக நெருங்கிய வட்டத்திற்குள் இருக்கின்ற பிரவீன் சக்கரவர்த்தியை வைத்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேர்றதுக்கான பேச்சுவார்த்தையை ராகுல் முடித்து விட்டதாகவே சொல்றாங்க. அதனால செல்வ பெருந்தகைக்கு கூட்டணியில் இருந்து வெளியே வரும் வரைக்கும் திமுகவுடன் தோழமையோடு இருப்பது போன்ற பாவனையை தொடர்ந்து பேசுங்க. ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை காங்கிரஸ் மேலிடம் வெளியிடும். திமுக மேல காங்கிரஸ் என்ன குற்றச்சாட்டுக்களை வைக்க வேண்டுமோ அதை நம்ம பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு மேலிடம் வந்துட்டு செல்வ பெருந்தகைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டதாக சொல்றாங்க. அதனால செல்வ பெருந்தகை சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னாரு, இந்தியா கூட்டணி வந்துட்டு வலுவா இருக்கிறது, வலுவா இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி உண்மையிலேயே வலுவா இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசினார். ஆனால் அதற்கு மேலே அவரால் பேச முடியல. அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியுது. அதே சூழ்நிலை தான் இன்றைக்கு விசிகா இருக்குது. அவங்க வந்துட்டு பதினைந்து தொகுதிகள் திமுக கூட்டணியில எதிர்பார்க்கிறது விசிகா. கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் திமுக கொடுக்காது. ஏன்னா விசிகாவை தமிழ்நாட்டில் வளர்த்து விட திமுக தயாரா இல்லை. ஒரு கொடியே ஏற்ற வாய்ப்பு கொடுக்காத திமுக, விசிகாவினுடைய கொடிக்கம்பங்களை வெட்டி வீழ்த்திய திமுக பதினைந்து இடங்களை கொடுத்து திமுக வந்துட்டு தமிழ்நாட்டில் விசிகாவை வளர்த்துடுமா? ஏன்னா விசிகா வளர்ந்தா தமிழ்நாட்டுக்கு ஆபத்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும். விசிகா வளர்வதே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான், வளர்ந்ததே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான். ஏன்னா விசிகாவினுடைய அநியாயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். விசிகா எவ்வளவு பெரிய அநியாயம், அராஜகங்களை திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு செய்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் விசிகாவுக்கு பதினைந்து தொகுதிகள் திமுக கொடுத்தாலும் அது ஆபத்து தான். ஆனால் திமுக அதை கொடுக்க தயாராக இல்லை, அது வேற விஷயம். இப்போ விசிகா வந்துட்டு பதினைந்து தொகுதிகள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் விசிகாவுக்கு பத்து தொகுதிகள் கொடுக்க திமுக தயாராக இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. ஆனாலும் விசிகா அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பதனால காங்கிரஸ் ஒருவேளை கூட்டணியிலிருந்து வெளியேறினா விசிகாவும் கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராக இருக்கிறது. இது மட்டும்தான் திமுகவுக்கு இப்ப தலைவலியா அப்படின்னா இல்லை. முஸ்லீம் லீக் வந்து பதினைந்து தொகுதிகள் கேட்குறாங்க. காங்கிரஸ் கூட்டணியில முஸ்லீம் லீக்கு பதினைந்து தொகுதிகள் கேட்குறாங்க. இதுவரைக்கும் முஸ்லீம் லீக்கு குறைந்தது முப்பது ஆண்டுகளாக திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. அவங்க திமுக கூட்டணியை விட்டு வெளியே போறதே இல்லை. ஏன்னா திமுக கூட்டணிக்கு அவர்கள் எழுதி கொடுத்திருக்கின்ற அடிமை சாசனம் அந்த அளவுக்கு இருக்கு ஸ்ட்ராங்கா. அதனால திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறது இல்லை அப்படின்னு முஸ்லீம் லீக்கு உறுதியாக இவ்வளவு காலமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது பதினைந்து தொகுதிகள் முஸ்லீம் லீக்கு கேட்கும் பொழுது அவங்க திமுக கொடுக்க தயாரா இல்லை. அந்த பதினைந்து தொகுதிகள் திமுக கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா முஸ்லீம் லீக்கு தொடர்ந்து மூன்று தொகுதிகள் அவங்க கொடுத்துட்டு வராங்க. இப்போ கடையநல்லூர் தொகுதியை மீண்டும் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு முஸ்லீம் லீக்கு உறுதியாகவே சொல்றாங்க. முஸ்லீம் லீக் கட்சியினுடைய செயலாளராக இருக்கின்ற அபூபக்கர் வந்துட்டு கடையநல்லூர் தொகுதி எங்களுக்கு தான் வேண்டும் அப்படின்னு உறுதியாக சொல்றாரு. ஒற்றை காலில் இருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உறுதியாக பேசுறாரு, கடையநல்லூர் தொகுதி எங்களுக்கு தான் வேண்டும் அப்படின்னு. ஏன்னா முஸ்லீம் லீக் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஏழு விழுக்காடு வாக்கு இருக்கு. ஏழு விழுக்காடு வாக்குமே ஒட்டுமொத்தமாக முஸ்லீம் லீக்கு தான் போகுது. அதுல அதுல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு மட்டுமே ஏழு தொகுதி வேணும் அப்படின்னு நிற்கிறாங்க அவங்க. ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து முஸ்லீம் இயக்கங்களுக்கும் சேர்த்து பதினைந்து தொகுதிகள் திமுக கூட்டணியில கொடுத்தே ஆகணும்னு சொல்றாரு அபூபக்கர். இதையெல்லாம் திமுக செய்யுமா அப்படின்னா அதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். கடைசி நேரத்தில் காங்கிரஸ், விசிகா, முஸ்லீம் லீக்குன்னு எல்லா கூட்டணி கட்சிகளும் வெளியேறி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனிமைப்படும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா திமுக கூட்டணி உடைந்தாலே திமுகவின் மீது அந்த கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை போய்விட்டது. அதனாலதான் கூட்டணி கட்சிகள் வெளியேறுதுங்கிறது உறுதியாயிடும். அதனால திமுக நான்காவது இடத்திற்கு இந்த முறை தள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேர்தல் களம் அந்த மாதிரி மாறி போயிருக்கு. தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்த போகிறது. அந்த மாற்றத்துல யாரெல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகிறார்கள் என்பது அவ்வளவு எளிதாக கணித்து விட முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திராவிட கட்சிகள் மட்டுமே ஆளுமை செலுத்தி வந்த காலம் மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பல கட்சிகளுக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை கொடுக்க போகுது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள அவர் வந்துட்டு மிகப்பெரிய திட்டம் வகுத்திருக்கிறாரு. அந்த திகழ் அந்த திட்டத்தை மத்திய பாஜக இவருக்கு போட்டு கொடுத்துருக்கு. ஆனா அதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் முதலமைச்சராக ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் குறைவாக தான் தென்படுது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் கொடுக்க தயக்கம் காட்டுகிறார். அவருடைய பேச்சிலிருந்து அதுதான் நமக்கு தென்படுது. எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அப்படி ஒரு இலக்கை நம்ம அடைஞ்சாதான் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறதுல எடப்பாடி உறுதியா இருக்கிறாரு. ஆனா அதற்கு கூட்டணி கட்சிகள் உறுதியா இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்புகின்ற கட்சிகள் வந்துட்டு பாமக, தேமுதிக கூட்டணிக்கு உள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி கூட்டணிக்கு உள்ள இருந்தா இந்த ரெண்டு கட்சிகள் இருந்தாலே இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் களத்துல நம்ம ஆளும் கட்சியா வந்துருவோன்ற ஒரு நம்பிக்கை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. ஆனால் அதற்கு அந்த கூட்டணி கட்சிகளை வந்து திருப்தி செய்யற அளவுக்கு இவங்க தொகுதிகள் கொடுக்கணும். சமீபத்தில் ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியாச்சு இல்லையா, அந்த லிஸ்ட் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த லிஸ்டே இல்லை, அது வந்துட்டு சபரீசன் கொடுத்த லிஸ்ட். பிஜேபி இருபத்தி மூணு, பாமக இருபத்தி மூணு, தேமுதிக ஆறு, டிடிவி தினகரன் ஆறு, ஓபிஎஸ் மூணு, ஜி கே வாசன் மூணு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சபரீசன் வெளியிட்ட லிஸ்ட் அது. ஆனால் எடப்பாடியினுடைய இலக்கு வந்துட்டு நூற்று ஐம்பது தொகுதிகளில் அதிமுக போட்டியிடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நூற்றி ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்டோம்னா குறைஞ்சது நூற்றி பதினெட்டு இடங்கள்ல நம்ம அதிமுக ஜெயிச்சிரும் கொடுக்கலாம். கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு எண்பத்தி நான்கு தொகுதிகளை கொடுத்து விடலாம் அப்படின்னு அதி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. இது வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும். ஒருவேளை இவர் நூத்தி ஐம்பது தொகுதிகளில் நின்று இவர் ஒரு எழுபது எண்பது தொகுதிகளில் ஜெயிச்சிட்டாருன்னா அதுதான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்பா போயிடும். இன்னும் சில கட்சிகளை எல்லாம் கூட கூட்டணி கட்சிகளில் இணைத்து, சில சமுதாய அமைப்புகளையும் கூட்டணியில இணைத்து எல்லா கட்சிகளுக்கும் ஓரளவுக்கு தொகுதிகளை பகிர்ந்தளித்தா அதிமுகவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா தமிழ்நாட்டில் உண்மையிலேயே வெற்றிகள் சிதறிடும் இந்த முறை. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக உள்ள நுழையும். ஆனால் அவர்கள் பெறுகின்ற வெற்றி வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்துரும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தனித்து நிற்கின்ற ஒரே ஒரு இயக்கம் அதுதான்.
இப்போ விஜய் வந்துட்டு கூட்டணி கட்சிகளை தான் நம்பிட்டு இருக்கிறார். யார் யார் விஜய் கட்சியில் போக போறாங்கன்றது இன்னும் உறுதியாகலை. ஆனால் காங்கிரஸ் கட்சி ஏறத்தாழ உறுதியாயிட்டதாகவே சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி போச்சுன்னா இப்போ வெளியே போற இஸ்லாமிய அமைப்புகள்லாம் அங்கே போய் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விசிகாவும் விஜய் வந்துட்டு திமுகவுடைய அழுத்தத்தால் விஜயை நிறைய பேசிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவர் போய் அங்கே சேர்ந்துருவார். ஏன்னா அவருக்கு வேற வழியே கிடையாது. ஒருவேளை மருத்துவர் ஐயா தலைமையில் இருக்கின்ற பாமக திமுக கூட்டணிக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒருவேளை அது நடந்தாலும் திமுகவுக்கு பின்னடைவு தான். ஏன்னா பாமக காரன் யாருமே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். மருத்துவர் ஐயா வேணுமென்னா நினைக்கலாம், நம்ம வந்துட்டு திமுகவோடு போய் கூட்டணி வச்சுக்கலாம். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே பாஜகவுடன் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு. அந்த கூட்டணி வந்துட்டு அதிமுகவுடன் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால நாமும் அங்கே போய் சேர முடியாது, அதனால நம்ம திமுகவோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐயா வேண்டுமென்றால் அப்படி எண்ணலாம். ஆனா ஆனா உண்மையான பாமக தொண்டர்கள் யாரும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். வன்னியர்கள் உண்ட உணவை பிடுங்கி குப்பையில போட்டவர் ஸ்டாலின். அதனால உண்மையிலே பாமகவுடைய தொண்டர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவானா அது வன்னியர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அதனால வன்னியர்கள் வந்துட்டு அப்படி வாக்களிக்க மாட்டாங்க. அதனால வந்துட்டு திமுகவுடன் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி வைத்து கொண்டாலும் கூட அது திமுகவுக்கு பின்னடைவு தான். ஆகையால திமுகவினுடைய கூட்டணி சிதைவு ஏறத்தாழ முடிவாகிவிட்டதாகவே தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு மிக முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, அடுத்தடுத்து வரவிருக்கின்ற செய்திகள் என்ன என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.